Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பாசிப்பருப்பு கருப்பு கட்டி வச்சு சுசியம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ரெண்டு கப்பு பாசிப்பருப்பு தண்ணிக்குள்ளே அரை மணிக்கும் நனைய போட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். ஒன்றரை கப்பு கருப்பு கட்டி உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய தேங்காயில் பாதி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஏலக்காய் பொடி கொஞ்சம், தேவையான அளவு உப்பு, ஒரு கப்பு மைதா மாவு. இதுதான் தேவையான பொருட்கள். நம்ம இனி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம அடுப்பை ஆன் பண்ணி ஃபஸ்ட்டு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு நனைய போட்டு வச்ச பாசி பருப்பை வச்சு வேக வச்சிடலாம். இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அளவுன்னு பார்த்தா ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றுங்க. இதை மூடி வச்சிடலாம். இது வேகட்டும். குக்கரை மூடி ஒரு மூணு விசிலுக்கு நம்ம வச்சிடலாம். மூணு விசில் அடித்து ஆவியும் போயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தண்ணி எதுவுமே இல்லை, ஆனால் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம லைட்டாக இப்படி மசிச்சு விட்டால் போதும். ஒரு சொட்டு தண்ணி இல்லை, கரெக்டாக இருந்திருக்கு. இப்போ நம்ம இது இந்த ஆப்பை வச்சு இப்படி கடைஞ்சால் போதும். கொஞ்சம் எந்த அளவுக்கு நம்ம கடைஞ்சி எடுத்தால் போதும். நம்ம இனி இது கொஞ்சம் ஆற வச்சிடலாம்.
அடுப்பை ஆன் பண்ணி நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். சூடானதை நம்ம எடுத்து வச்சுருக்க கருப்பட்டியை போட்டுடலாம். இதை நான் நல்லா உடச்சி வச்சுருக்கேன். இது தண்ணி நிறைய ஊற்ற வேண்டாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் ஊற்றிக்கலாம். இது உருகட்டும் கொஞ்சம். இதுக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை போடலாம், நாட்டு சர்க்கரை போடலாம். நான் இன்றைக்கி கருப்பட்டி போட்டிருக்கேன். இது பாகெல்லாம் காய்க்க வேண்டாம். இது இந்த அளவுக்கு கொஞ்சம் கரைஞ்சி வந்து லைட்டாக ஒரு கொதி வந்ததும் நம்ம அடுத்தது பாசி பருப்பை போட்டுடலாம்.
அங்கே இந்த அளவுக்கு ஒரு கொதி வந்தால் போதும். நான் இதை வடித்து எடுக்கலை, நல்லா கருப்பு கட்டி. இப்போ நீங்கள் வேஸ்ட் இருக்கும்னா வடிகட்டி எடுத்துக்கிடுங்க. நம்ம இனி இதில் வேக வச்ச பாசி பருப்பை போட்டுடலாம். ரெண்டையும் போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கடலை பருப்புலேயும் பண்ணலாம். இதே மாதிரி தான் நனைய போட்டு நல்லா அரை மணிக்கூர் ஊற வச்சுட்டு குக்கரில் மூணு விசில் வச்சு எடுங்க. ஆனால் இது பாசி பருப்பு நமக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் பாசி பருப்பில் என்ன பண்ணுறேன். இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி நல்லா வற்றி வரட்டும், அப்போ தான் நம்ம உருட்ட முடியும். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
இந்த அளவுக்கு கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. அது கொஞ்சம் கட்டியாகி வரணும் நமக்கு. நீங்கள் ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ஒரு கப்பு கருப்பு கட்டி எடுத்தீங்கன்னா நல்லா இனிப்பாக இருக்கும். நீங்கள் அதனால் முக்கால் கப்பு எடுத்துக்கிடுங்க. இந்த டைமில் நம்ம இந்த ஏலக்காய் போட்டுடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவையும் போட்டுடலாம். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நீங்கள் தேங்காவை நெய்யில் வறுத்து கூட போடலாம். நான் இது லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய் போடுவேன், அதனால் தேங்காய் நான் வறுக்கலை. இந்த பாசிப்பருப்பு நல்லா மை கணங்காக வேகக்கூடாது. இந்த அளவுக்கு அரை குறையாக வந்திருந்தால் தான் நம்ம சாப்பிடக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கிண்டி விட்டுட்டே இருங்க. நம்ம கருப்பு கட்டி போட்டதுனால தான் அது கருப்பாக இருக்குது. நீங்கள் வெல்லம் வேணுன்னா வெல்லம் போட்டுக்கலாம், சீனி கூட பவுட்ரு பண்ணி போட்டு பண்ணலாம் இது. ஆனால் கருப்பு கட்டி ரொம்ப நல்லது. நான் எல்லா ஸ்வீட்டுமே கருப்பு கட்டி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி தான் ஸ்வீட் பண்ணுவேன். அது நமக்கு நல்லது. அதனால் இன்னும் கொஞ்சம் அது நல்லா சுருண்டு வரட்டும், சட்டியில் ஒட்டாமல். அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு சட்டியில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. நம்ம இந்த டைமில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுடலாம். நெய்யை போட்டும் ஒரு நிமிஷம் நம்ம வதக்கிடலாம். நெய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம உருட்டதுக்கும் அழகாக வரும். பாருங்கள், இப்போ சட்டியில் ஒட்டாமல் நல்லா வந்துடுச்சு. பாருங்கள் பாருங்கள் சட்டியில் ஒட்டவே இல்லை கீழே. நம்ம இதை இறக்கி ஆற வச்சிடலாம். அது ஆறுற டைமில் நம்ம அதை முக்கி எடுக்கிற மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு கப் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போடேன், அது கலர்காண்டி. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு. இது அப்போ வந்து லைட்டாக ஒரு மொறுமொறுப்பு இருக்கும், அதுக்காக அந்த மேல் மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இல்லை கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம், மைதா வேண்டான்னா. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணலாம். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஊற்றி கலக்கிக்குவோம். தண்ணியை ஃபஸ்ட்டே நம்ம நிறையா ஊற்றிடக்கூடாது. மாவு கலக்கச்சில் கொஞ்சம் தண்ணி ஆகிட்டுனா கூட நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மாவை ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா தண்ணியாட்டம் இல்லை, ரொம்ப கட்டியாமல் இல்லை, இந்த அளவுக்கு கலக்கிடுங்க.
நம்ம இனி இதை எடுத்து வச்சிடலாம். நம்ம பாசிப்பருப்பு வதக்கி வச்சுருந்தது நல்லா ஆறிடுச்சு. நம்ம இனி இதை உருட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிக்கிடுங்க. நனைச்சிட்டு இந்த மாதிரி எடுங்க. உங்களுக்கு எந்த அளவு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிடுங்க. நான் அந்த அளவுக்கு எடுக்கிறேன். இந்த அளவுக்கு உருட்டி உருட்டி எல்லாம் எடுத்துக்கலாம். இனி இந்த அளவுக்கு உருட்டியிருக்கேன். ரொம்ப இருத்தி உருட்ட வேண்டாம். இங்கே தண்ணி முக்கலைன்னா லைட்டாக எண்ணெய் தடவிடுங்க கையில். இந்த அளவுக்கு நம்ம எல்லாம் உருட்டி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நம்ம எல்லாம் உருட்டி எடுத்தாச்சு. நம்ம இனி இது எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்சாச்சு. நம்ம இனி இதை முக்கியால் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்து இந்த மாவில் எப்படி முக்கிடலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆனதை நம்ம எப்படி மாற்றி போட்டுக்கலாம். நம்ம அந்த அரிசி மாவு போட்டதுனால கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். மஞ்சள் பொடி போட்டிருக்கனால நல்லா கலராக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும் கொஞ்சம். இந்த அளவுக்கு வந்தால் போதும். நம்ம இனி இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுங்க. ரெண்டு ஸ்பூன் தான் அரிசி மாவு போட்டோம், அதனால் நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. அடுத்தாலும் இதே மாதிரி எல்லாம் முக்கி எடுத்துடலாம். போட்டுடுங்க இப்படி. இதெல்லாம் மாற்றி போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம்.
இதே மாதிரி நம்ம எல்லாம் போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ சுவையான பாசிப்பருப்பு கருப்பு கட்டி சுசியம் ரெடி ஆகியாச்சு. இந்த இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒருக்கா பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். வணக்கம்.